ராஜயோகம்.
ஓம் ஸ்ரீம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். 10/3/2019 விளம்பி வருடம் மாசி மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. அதிகாலை 2:03 பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் ரேவதி. அதிகாலை 12:27 பின்பு அசுபதி. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 3:30 4:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம் சித்திரை. சதுர்த்தி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 1, விதி எண் 7. பஞ்சபூத சாஸ்திரப்படி சமநோக்கு நாளாகிய இன்றைய நாளில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தினப்பலன்களை பார்க்கலாம். இகழ்ந்து பேசிய உறவுகள் மத்தியில் வளர்ந்து காட்டக்கூடிய மேச ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு இதமான வார்த்தைகளால் இன்னல்கள் விலகக்கூடிய இனிமையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே ராசி அதிபதி செவ்வாய் பகவானோடு சந்திர பகவான் சேர்ந்து செவ்வாய் மங்கள யோகத்தோடும் சந்திரமங்கல யோகத்தோடும் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. குடும்பத்தில் நீண்ட நாள் தடைப்பட்ட சுப காரியங்கள் இன்றைய நாளில் நடைபெறும். அதே சமயம் எதிர்கால தேவைகளுக்கான சுப காரியங்களுக்கான நல்ல திட்டங்கள் இன்றைய நாளில் ஆரோக்கியமாகவே முடிவுக்கு வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். திருமணமான தம்பதிகள் மகிழ்வான நிகழ்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி அஷ்டமஸ்தானத்தில் மாந்தி பகவான் இருக்கிறதால சிரமப்பட்ட மனித வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் ஏழுமலையாண்டவர். அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் யானை நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HR. விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் இயல்பாகவே அமையப்பெற்ற ரிஷப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு விரும்பிய தொழில் விருத்தியாகக்கூடிய திருப்தியான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசி அதிபதி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் மகர ராசியில் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. மகர சுக்கரனுக்கு நிகர சுக்கிரன் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வயதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்தாலும் வியாபாரத்தில் இருந்தாலும் தொழில்துறையில் இருந்தாலும் விற்பனை பிரதிநிதியாக இருந்தாலும் கலைத்துறையில் இருந்தாலும் அனைவருக்குமே அந்தந்த நிலைக்கு ஏற்ப ஆரோக்கியமான திருப்பங்கள் அற்புதமாகவே அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 7ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சிலுவையின் சித்தாந்தங்களை மதிப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் திருமுருகக் கடவுள். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LS. எடுக்கும் காரியங்களில் எளிதான வெற்றியை எட்டி பிடிக்கக்கூடிய மிதுன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அதி அற்புத அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி சப்தமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்கள் கனமான லாபத்தை சந்திக்க முடியும். ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட அல்லது கட்டிடம் சம்பந்தப்பட்ட அல்லது பூமி சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு இன்றைய நாளில் கற்பனையில் எதிர்பார்த்த கை நிறைய லாபம் அதிகமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 6ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால இனிக்க இனிக்க பேசுகிறவங்களிடம் விழித்து இருப்பது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பஞ்சபூத கடவுள். அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KS. சமயோசித பேச்சுக்களால் சாதித்து காட்டக்கூடிய கடக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு பையிலும் கையிலும் பண வரவு பெருகக்கூடிய பாக்கியமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ராசி அதிபதி சந்திர பகவான் ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவானோடு, அதுவும் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானோடு சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தோடும் செவ்வாய்மங்கல யோகத்தோடும் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. மகிழ்ச்சியான வகையிலேயே மனம் நிறைய பண வரவு அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த புதிய தொழில் வாய்ப்பு இன்றைய நாளில் அமையும். குடும்பத்தில் இது நாள் வரையில் இருந்த கருத்து வேறுபாடுகள் இன்றைய நாளில் விலகும். மற்றவங்க பாராட்டினதை விட மனைவி பாராட்டக்கூடிய பாக்கியங்களும் இன்றைய நாளில் மிகுதியாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 5ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால காலம் வகுத்த கணக்கை உணர்ந்து செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் நவதேவதை. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GF. நெஞ்சுறுதியோடும் நேர்மையோடும் செயல்படக்கூடிய சிம்ம ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு சிட்டு போல செயல்பட்டு சில்லறையை அள்ளக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் ராசி அதிபதி சூரிய பகவான் இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும் அனைத்து துறையில் உள்ளவர்களும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று சந்திர பகவானோடு சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தோடு இருக்கிறதுனால திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இருக்கிற தொழிலை இழுத்து மூடலாமான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இன்றைய நாளில் அதே தொழிலை நடத்தி காட்டி புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையும் நிச்சயமாகவே அமையும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 4ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால சத்தியத்தையும் உலக தத்துவத்தையும் மதித்து செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வேளவ பெருமாள். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LS.
இக்கட்டான நேரத்திலும் இன்முகத்தோடு செயல்படக்கூடிய கன்னிராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு தட்டிப்போன வாய்ப்புகள் தானாக கிடைக்கக்கூடிய மேலான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் தெரிந்தோ தெரியாமலோ பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் இன்றைய நாளில் ஒன்று சேரும். சில பேர் பார்த்திங்கன்னா விவாகரத்து என்ற வார்த்தையை வைத்து நீதிமன்றம் வரை போயிருந்தால் கூட அந்த நீதிமன்றத்திலிருந்து நல்லதொரு நீதியோடு நேர்மையோடு தன்னுடைய மனைவியை பற்றி கணவனும் கணவனை பற்றி மனைவியும் உணர்ந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி மூன்றாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால உண்மையையும் பொய்யையும் உணர்ந்து செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிரளய தேவி. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CF. நிலையான முடிவுகளை நிச்சயப்படுத்த தெரிந்த துலாம் ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு விட்டு போன உறவுகள் விரும்பி வந்து சேரக்கூடிய வித்தியாசமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி சப்தமஸ்தானத்தில் சப்தமஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று ஜீவனஸ்தானாதிபதி சந்திர பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால நீண்ட நாள் எதிர்பார்த்த உத்தியோகம் இன்றைய நாளில் அமையும். ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். உயர் பதவியில் உள்ளவர்களுக்கு பாராட்டும் பண பலமும் அதிகரிக்கும். நீண்ட நாள் அரசியல் ஆசை இன்றைய நாளில் ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி இரண்டாம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால வாழ்வை அறிந்தவன் சம்சாரி, வாழ பயந்தவன் சந்நியாசி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JT. உள்ளத்தில் பட்டதை ஒளிவு மறைவில்லாமல் பேசத் தெரிந்த விருச்சிக ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு அகத்தில் தெளிவும் முகத்தில் பொலிவும் காணக்கூடிய நல்ல நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி தனஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால கனமான தன லாபங்களையும் மிதமான வெற்றி வாய்ப்புகளையும் இன்றைய நாளில் சந்திக்க முடியும். பாக்கிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் செவ்வாய் பகவானோடு சேர்ந்து சந்திரமங்கல யோகத்தோடு இருக்கிறதுனால மன அமைதி மிகுதியாகும், மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். தெய்வ திருப்பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசியிலேயே மாந்தி பகவானும் இருக்கிறதால அன்னையின் மடியையும் கன்னியின் மனதையும் புரிந்து செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் சிங்கப்பெருமாள். அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JU.
உயர்ந்த நோக்கமும் உண்மையான லட்சியமும் இயல்பாகவே அமையப்பெற்ற தனுசு ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு எதிர்ப்புகளை முறியடித்து ஏராளமாய் சம்பாதிக்கக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி பஞ்சமஸ்தானத்தில் சந்திரமங்கல யோகம், ஜீவனஸ்தான அதிபதி புதன் பகவான் சுகஸ்தானத்தில் அமர்வு, தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உபஜய லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவானுடைய இருப்பு, இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்க வைக்கும். எண்ணிய காரியங்களில் நாட்டமும் எதிர்பாராத வகையில் இட மாற்றமும் இன்றைய நாளில் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால ஊரார் வெறுத்தாலும் உலகமே பழித்தாலும் உண்மையை மதித்து செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் வரதராஜ பெருமாள். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR. செய்யும் தொழிலை சிறப்பாக செய்யக்கூடிய மகர ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு வரவும் வசந்தமும் வகையாக கிடைக்கக்கூடிய சரியான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி உபஜய லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உதவியும் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவியும் அமையும். ஜென்ம ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறது அற்புதமான சிறப்பு. பொதுவாகவே சுக்கிர பகவானும் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அசுரத்தனமான வளர்ச்சிகளையும் ஆதாயமான அனுகூலங்களையும் நிச்சயமாக சந்திக்க முடியும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 11ஆம் இடத்திலேயே மாந்தி பகவானும் இருக்கிறதால வீட்டுக்கு வீடு வாசப்படி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் கபாலீஸ்வரர். அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KA. எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் சமாளிக்க தெரிந்த கும்ப ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு உயர்வுகளும் உன்னதமும் கிடைக்கக்கூடிய நன்மையான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி தனகாரகன் குரு பகவான் இருக்கிறதுனால நிலையான உத்தியோகம், நிரந்தரமான வருமானம் அமையும். உத்தியோகத்தில் உள்ள ஒரு சில பாக்கியவான்கள் சொந்த தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த சுய தொழில் ஆசை இன்றைய நாளில் பலிதமாகும். பாதையோரம் கீரை விற்கிறவங்களிலிருந்து பங்கு சந்தையில் உள்ளவங்க வரைக்கும் பண வரவுகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 10ஆம் இடத்துல மாந்தி பகவானும் இருக்கிறதால எதையும் தாங்கும் இதயத்தோடு செயல்படுவது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் அண்ணாமலையார். அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HQ.
ஆழ்ந்த சிந்தனையும் அனுபவ ஞானமும் இயல்பாகவே அமையப்பெற்ற மீன ராசியை சார்ந்த பாக்கியவான்களுக்கு ஏங்கி தவித்த ஆசையெல்லாம் எளிதில் நிறைவேறக்கூடிய யதார்த்தமான நாள். நவக்கிரக கோச்சார சாஸ்திரப்படி ஜென்ம ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியிலேயே புதன் பகவான், அதாவது சப்தமஸ்தானாதிபதி புதன் பகவான் இருக்கிறதுனால சாதாரணமாக உத்தியோகத்தை விட சொந்த தொழில் வாய்ப்பு அதிகரிக்கும். நீங்கள் சொந்த தொழிலை ஆரம்பிக்கக்கூடியது சுய தொழில், அதாவது பெண்களை பொறுத்தளவுக்கு சாதாரணமாக ஊதுபத்தி தயாரிப்பு, மெழுகுபத்தி தயாரிப்பு, தையல் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பில் உள்ளவங்க இன்றைய நாளில் மிகப்பெரிய வருமானத்தை சந்திக்க முடியும். சாதாரணமாகவே உள்நாட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இன்றைய நாளில் ஏற்றுமதி தொழில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உணர முடியும். திடீர் தரத்தன்மையும் திடீர் மாற்றங்களும் மிகப்பெரிய ஏற்றங்களும் இன்றைய நாளில் உருவாகும். அஸ்ட்ரோ பயோரித சாஸ்திரப்படி 9ஆம் இடத்துல மாந்தி பகவான் இருக்கிறதால குறைக்க வேண்டிய விஷயங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆன்மீக சாஸ்திரப்படி இன்றைய வழிபாட்டு தெய்வம் பிரகதீஸ்வரர். அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JS. நெஞ்சுக்கினிய நேயர்களே, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து மீண்டும் நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றியுடனும் வாழ்த்துக்களுடனும் உலக மக்களுக்கான பிரார்த்தனையுடனும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே. ராம்.